வணக்கம். இன்று DhinamOruKural போகிறதுக்கு முன்னாடி எனக்கு நீங்கள் ஆலோசனைகளாக சில கருத்துக்கள் சொன்னதை நான் இந்த காணொலியில் மேம்படுத்தியிருக்கேன். இதே போல் நான் வேற என்ன இன்னும் என்னை மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பின்னோட்டங்களில் சொன்னீங்கன்னா நான் அடுத்தடுத்த காணொலியில் அதை நான் வந்து திருத்திக்கிறேன். இப்போது எனக்கு வந்த சில ஆலோசனைகளில் பொருள் வந்து இன்னும் கொஞ்சம் எளிமையாக சாதாரணமாக குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நான் இந்த காணொலியில் மேம்படுத்தியிருக்கேன். இன்னும் வேறு என்ன பண்ணலான்றதை சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்து மாற்றிக்கிறேன். தினம் ஒரு குறளில் இன்றைக்கி ஐந்தாவது குறள் பார்க்கலாம். DhinamOruKural, அதிகாரம்ஒன்று, கடவுள்வாழ்த்து, குறள்5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. குறளின் பொருள், கடவுளிடம் உண்மையாக அன்பு செலுத்துகின்றவரிடம் தன் அறியாமையால் ஏற்படும் இருவகை வினையும் சேர்வதில்லை என்பது இதன் பொருள். இதை இன்னும் எளிமையாக பசங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம தெரியாமல் நம்ம கடவுள்கிட்ட உண்மையாக அன்பு வச்சிருந்தோம்னா நம்ம தெரியாமல் செய்கிற தப்புனால வர விளைவுகள் நம்மளை வந்து சேராது அப்படின்றது தான் இதனோட பொருள். வாழ்க வளமுடன். நன்றி.